அனைவருக்கும் வணக்கம். சுப கிரகமான சுக்கிரன் மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக இருக்காரு. சுக்கிரன் கலஸ்தர காரகன், இல்லற வாழ்க்கைக்குரியவன். சுக்கிரனின் பெயர்ச்சியும் பார்வையும் ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில புதுவித மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சுக்கிரனின் இந்த மாற்றம் எப்படி அமைய போகிறது, ஜூலை பதினொன்றுக்கு பிறகு ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானை நினைத்து நீ உங்கள் ஆள் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. கட்டாயம் அந்த வேண்டுதல் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை நினைத்து தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் என்றால் இன்பம். மனித வாழ்க்கைக்கு அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்றையும் இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர். சுக்கிரனின் சுகபோகங்களின் அதிபதி. சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கும் மனைவி பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். ஆகையால சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்துல நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனின் மாற்றத்தால் ஜூலை பதினொன்றுக்கு பிறகு மிக அற்புதமான ஒரு மாற்றம் தான் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனின் மாற்றத்தால் முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய தற்போது சுக்கிரன் இரண்டாம் வீட்டிற்கு சஞ்சரிக்க இருப்பதால உங்களின் அனைத்து முயற்சிகளிலும் கிடைக்கக்கூடிய நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த பார்த்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய யோகம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் செய்யக்கூடியதாக இருக்கு. நீண்ட கால வணிக பொருட்கள் மூலமாக உங்களுடைய வணிக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனின் இந்த இடமாற்றத்தால் உங்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமான ஒரு வாழ்க்கை. சுக்கிரனின் இந்த பயிற்சி அவர்களின் மூன்றாவது வீட்டில் நடக்க இருப்பதால இந்த காலகட்டத்தில் மேசராசிக்காரர்களுக்கு செலவுகள் ஏற்படும். நிறைய இழப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாரை நினைத்து மனதார தீபமேற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சரிப்பதால தொழிற்சாலையில உற்பத்தியாகும் பொருட்களை சேமிப்பதற்கான புதிய குடோன்களை நீங்க கட்டுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் புதிய அத்தியாயம் படைப்பீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் நன்மையும் தீமையும் கலந்து தரும். பெண்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். பணம் பறிபோகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல பொறுமை அவசியம். கோபப்பட்டால் நஷ்டம் உங்களுக்கு தான். புதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. இதை செய்வோமோ அதை செய்வோமோ என்று மனம் அலைப்பாயும். எந்த காரியத்தையும் நிதானமாக செயல்படுத்துங்கள். குரு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரும். நீண்ட கால கடன்களை அடைப்பீங்க. சுக்கிரன் இரண்டு மூன்றாம் இடத்துல இருக்காரு. மனைவி மக்களால் மன கஷ்டம் அடைவீங்க. உங்களை புரிந்து கொள்ள மாட்டாங்க. சனி பத்தாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் வேலைகளில் அலைச்சலும் உடல் அசதியும் உங்களுக்கு அதிகமாகும். ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பயணங்கள் செய்வீங்க. கேது ஐந்தாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்கள் முதல் வீட்டின் வியாழன் கிரகம் இருப்பதால உங்கள் குடும்பத்தில் பற்றிய விவாதம் ஏற்படும். இந்த நேரத்தில் உங்களின் மன உறுதி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மேலும் சாதகமான குடும்ப சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் வெளியில் இருந்து அது மட்டும் இல்லாமல் உணவு அல்லது இனிப்புகளை ஆர்டர் செய்யலாம். நேரம் பணம் உங்களுக்கு ஒப்புக்கொண்டால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. உங்கள் ராசி மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையின பல்வேறு பகுதிகளில் வரும் அனைத்து தடைகளையும் மறந்து கல்வித்துறையில் தங்கள் முயற்சிகளில் அனைத்திலுமே மகத்தான வெற்றியை பெற நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே உங்கள் தோல்விகளை மறைத்துவிட்டு உங்கள் இலக்குகளை அடைய சரியான திட்டத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான காலமாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆனால் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய நீங்கள் போனால் வில்லங்கம் தான் ஏற்படும். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனதில் ஏதாவது குறை இருக்கும். புதிய நண்பர்கள், எதிர்பாலித்தவர் ஆகியோருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் காண்பிப்பீங்க. போட்டிகள் விலகும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீண்ட நாட்களாக இருந்து இழுபறியான காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பணி நிமித்தமான அலைச்சல் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகள் மூலம் மன நிம்மதி கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்த மனக்கசப்பு மாறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இருக்கு. பெண்கள் எதை பற்றியாவது நினைத்து கவலைப்படுவீங்க.
வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கவனம் தேவை. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற திட்டமிட்டு படிக்க முயற்சிப்பாங்க. அம்மனை வணங்க எல்லா காரியமும் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான காரியமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் அம்மனை வழிபட்டு வாருங்கள், மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான நாட்களாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் மிக அற்புதமான வாரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் ஓட்டும் போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாதுகாப்பாக செயல்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களின் குணங்கள் அப்படின்னு பார்த்தா இவர்கள் நீதிமான்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்கள் அற்புதமான குணங்கள் கொண்டிருப்பவர்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய வாழ்க்கையில சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து இவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமே அற்புதமான ஒரு காலகட்டமாக இவர்கள் அமைத்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பனிரெண்டு ராசிகளில் இரண்டாவது ராசியாக இருப்பது தான் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் ஜோதிடத்தில் நவகிரகங்களின் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ராசியாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. காதல் கிரகம் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட இவர்கள் அழகான தோற்றத்தை கொண்டவர்கள், அமைதியானவர்கள், ஆடை அணிகள் அணிவதில் அதிக பிரியம் உள்ளவர்கள். இவர்களின் நட்பு வட்டம் பெரிதாக இருக்கும். இவர்களின் வாழ்க்கை ஏற்றம் இறக்கமாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் பின்வாங்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்களுடைய குணங்கள் அற்புதமான ஒரு குணங்களாக தான் இருக்கு. எந்த செயலிலும் இவர்கள் துடிப்பும் வேகமும் மிக்கவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். அப்படி முடிவெடுத்து விட்டால் யார் என்ன சொன்னாலும் மாற மாட்டாங்க. அந்த விளைவுகளை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் இவர்கள் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருக்கும். வாழ்க்கையின் இருபத்தி எட்டு வயதிற்கு மேல் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடியவர்கள். இவர்களின் மத்திய வயதுக்கு மேல் நாற்பத்தைந்து வயதுக்குள் பெரு சாதனைகளை செய்யக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் அனைத்து விதத்திலும் மற்றவர்களிடம் அன்பும் அக்கறையும் கொள்ளக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் ஆகிய துறைகள் சிறப்பானவையாக இருக்கும். மலை மலை சார்ந்த பகுதிகளில் இவர்கள் பணியாற்ற ஏற்ற இடமாக இருக்கு. இவர்கள் வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமான் அப்படின்னு சொல்லலாம். நீங்க முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தினமும் விளக்கேற்றி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து அதற்கான ஒரு முடிவு கட்டாயம் கிடைக்கும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றுவதால் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை, கடன் தொல்லை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.